ஒரு சாதாரண செய்தியா சொல்லுவாங்க, வீட்டுல போகும்போது நம்ம அம்மாவுக்கும் மனைவிக்கும் சண்டேன்னு வச்சுங்க, நம்ம ஒண்ணுமே பேச முடியாது. அது சில ஆம்பளை ஒரு கணக்கு வச்சிருக்கிறான். பகல் நேரமா இருந்தா அம்மாவை ஆதரிப்பான், ராத்திரி நேரமா இருந்தா மனைவியை ஆதரிப்பான். அது மத்தியானம்னா என்ன பண்றது? எதுக்கு சொல்றேன், மனைவி தரப்புல சில நியாயம் இருக்கும். நம்ம அம்மா எவ்வளவு அழிச்சாட்டியம் நமக்கு தெரியாத? அப்பாவை என்ன பாடுபடுத்தினாங்கிறத கண்ணால பார்த்திருக்கிறோம். சரி, நம்ம வீட்டம்மாவை பத்தி தெரியாதா? எத்தனை பேர் கண்ணில் விரல விட்டு ஆட்டினவங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். யார் பக்கமும் பேச முடியாது. இப்படி இடிச்ச புலி மாதிரி இருக்கிறீங்களே, பேசுங்க இப்ப பேசுங்க அப்படின்னா அங்கெல்லாம் பேசுனா கவர் கொடுப்பாங்க. வீட்டுல பேசுனா ரொம்ப கஷ்டம். என்னன்னு கேட்டீங்கன்னா, மனைவி தரப்புல ஒரு நியாயம் இருக்குன்னு நமக்கு தெரியும், அது அம்மா ஒத்துக்க மாட்டாங்க. கல்யாணம் ஆனதுல இருந்து அவ பின்னாடி புடவையை புடிச்சிட்டு போய் அலையிறியே, ஒரு வெக்கமா இல்லை அப்படிம்பாங்க. அது அப்பா செய்யலேங்கிறது தான் அவங்க வாழ்நாள் பிரச்சனையே. ஒரு கோபத்துல சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி பின்னாடி திரியிறியே, வெக்கமா இல்லை உனக்கு அப்படிம்பாங்க. அவன் சொல்லுவா, உங்க அம்மாவை கட்டிக்கிட்டு மாரடிக்க வேண்டியதுதானே, அப்புறம் எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? ஒண்ணுமே நம்ம பேச முடியாது. இந்த மனைவிக்கும் அம்மாவுக்கும் இடையில சண்டை வர்ற போது நாம எப்படி சமாளிக்கிறோமோ அதுதான் உணர்ச்சிக்கும் அறிவுக்கும் இடையில் வாழ்க்கையை நாம் நடத்தி கொண்டு போவது. ஏன்னா ரெண்டு தரப்பிலையுமே நியாயமும் இருக்கு, ரெண்டு தரப்பிலையும் அநியாயமும் இருக்கு. பாதி உண்மை சொல்லுவாங்க, பாதி பொய் சொல்லுவாங்க, பாதி அழிச்சாட்டியம், பாதி கற்பனை, என்னெல்லாமோ பண்ணுவாங்க தெரியும். ஆனா நல்லா சொல்லக்கூடாது, பேசக்கூடாது. நாம அது ஒரு மாதிரி, அம்மா விடுமா நீ, என்னம்மா நீ என்ன புதுசா பேசுற மாதிரி பேசுறிய, எவ்வளவு வளர்ந்தவ நீ, நீ கொஞ்சம் பொறுமையா போக கூடாதா அப்படிம்போம். மனைவியை பார்த்து விடு, இன்னும் எவ்வளவு நாள் இருக்க போறாங்க நம்ம வீட்லயா உலகத்திலயாங்கிறத சஸ்பென்ஸ்ல விட்டுருவோம். எவ்வளவு நாள் இருக்க போறாங்க, அதை போய் பெருசா பேசிக்கிட்டு இருக்கிறியே அப்படிம்போம். இதை எதுக்கு சொல்றேன், ரெண்டுமே நியாயமாவும் ஆளுமையாவும் இருக்கிற போது ரெண்டு ஆளுமைகளை கீழ் வைத்துக் கொண்டு மேலாண்மைக்கு போவது என்பது சுலபம் அல்ல. அதான் மேலாண்மை. ரெண்டுமே ஆளுமை, அதற்கு மேல் நாம் ஆளுவது என்பது பெருமைக்குரிய விஷயம். நான் ஒரு முறை ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றியும் காமராஜர் அவர்களை பற்றியும் ஒரு குறிப்பு சொன்னேன். எப்படின்னு கேட்டா, ஜவஹர்லால் நேருடைய மந்திரி சபையில அவர் பிரதமர், ஆனா கீழே இருந்த யாரும் சாதாரண ஆள் கிடையாது. வல்லபாய் பட்டேல் எவ்வளவு பெரிய ஆளு, பிரதமருக்குரிய முழு தகுதி உடையவர் வல்லபாய் பட்டேல். அதுக்கப்புறம் மொரார்ஜி தேசாய் ஒரு பிரதமருக்குரிய முழு தகுதி உடையவர். அவருடைய மந்திரி சபையில இருந்த பழைய பட்டியல் எடுத்து பாருங்க, சவான், எல்லாருமே ஒரு பிரதமருக்குரிய தகுதி உடையவர்கள். ஜவஹர்லால் நேருடைய வெற்றி என்ன அப்படின்னு கேட்டா, பனிரெண்டு பிரதமர்களுக்கு மேல் தான் ஒரு சூப்பர் பிரதமராக உட்கார்ந்து ஆழ்ந்த பெருமை ஜவஹர்லால் நேருவுக்கு உண்டு.
காமராஜருடைய மந்திரி சபையை எடுத்துக்கிட்டீங்கன்னா சி சுப்பிரமணியம் அவரை எதிர்த்து போட்டியிட்டவர். முதலமைச்சர் பதவிக்கு காமராஜரை எதிர்த்து போட்டியிட்டவர் சி சுப்பிரமணியம். பக்தவச்சலம் லேஸ்பட்ட ஆள் இல்ல. அவருடைய மந்திரி சபையில் இருந்த ஆர் வெங்கட்ராமன் பின்னால் இந்தியாவின் ஜனாதிபதியானவர், காமராஜருடைய அமைச்சரவையில் இருக்கிறவர். யோசிச்சு பாருங்க. அதான் சொன்னேன், பனிரெண்டு பிரதமர்களுக்கு மேலான பிரதமராக ஜவஹர்லால் நேருவால் ஆள முடிந்தது. ஆறு முதலமைச்சர்களுக்கு மேலான முதலமைச்சராக பெருந்தலைவர் காமராஜரால் ஆட்சி செலுத்த முடிந்தது. ஏன்னா எல்லாருமே அறிவு, ஆற்றல், புகழ், திறமை. ஒரு வார்த்தை ஆரம்பிக்கும் போதே சகோதரி பர்வீன் சொன்னாங்க, தமிழர்களுக்குள்ள ஏன் ஒற்றுமை இல்லை, ஏன் தன்னை சங்கம் பரிமாறுறாங்க, இல்ல ஏன் எல்லாம் மாறுறாங்க? ஒரு வார்த்தை சொன்னாங்க, எல்லாருமே தலைவருக்குரிய தகுதி உடையவங்க அப்படின்னு. அது கற்பனை இல்லைங்க, அது சத்தியம். அது உண்மையிலேயே எல்லாருக்குமே அந்த அந்த ஒரு தகுதி உடையது, இயல்பிலேயே உடையவர்கள். ஆனா எங்க முடிவுக்கு வரணும் தெரியுங்களா? நானா நீயா என்பதை தாண்டி, ஏன்னா நீயா நானானா அதுக்கு அர்த்தம் வேற, உங்களுக்கு கோபிநாத் ஞாபகம் தான் வரும் அப்புறம். நானா நீயா என்பதை தாண்டி நம் இருவரில் யாருடைய லட்சியம் இப்போது தேசத்துக்கு தேவை என்பதை முடிவு செய்ய வேண்டுமே ஒழிய, நானும் பெரியவன் அல்ல, நீயும் பெரியவன் அல்ல. ஏன்? மனிதர்கள் வந்து போகிறவர்கள், கருத்துக்கள் தான் உலகத்தை கடைசி வரை ஆளப்போகிறது. வந்து போகிற மனிதர்கள் பெரியவர்கள் அல்ல, நிலைத்து நிற்க போகிற தர்மங்கள் முக்கியமானவை. Concept, philosophy, ideology, principle, theory, கொள்கை, கோட்பாடு, அதுதான் ரொம்ப முக்கியம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அனுமனுக்கு ராமனுக்கு நிகரான தலைவனா இருக்கிறதுக்கு தகுதி கிடையாதா? கொஞ்சம் எடுத்து பாருங்க. இன்னைக்கு இந்தியாவில் அனுமனுக்கு எவ்வளவு பெரிய எத்தனை கோயில் இருக்குது? அனுமன் எவ்வளவு பெரிய ஆற்றலுடைய தலைவன், ரொம்ப நுட்பமான அறிவுடைய ஒரு தலைவன் அனுமன். ஆனா ஒரு டம்மி தலைவனை அவன் தலைவனா ஏத்துக்கிட்டான் சுக்ரீவன். அது பெருசு இல்ல, மிகச்சிறந்த அறிவாளியாகிய ராமனை பார்க்கிறான். ராமன் பெருந்தலைவன் அப்படின்னு முடிவு பண்றான். நான் நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா, தனி கட்சி ஆரம்பிக்கிற தகுதி உள்ள அனுமன் சீதையை தேடுதல் என்ற லட்சியம்தான் முக்கியமே ஒழிய நான் பெரியவன் என்ற எண்ணம் முக்கியமில்லை. அதனால் ராம காரியத்துக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று தலைவனாக கூடிய தகுதி உடையவன் கொள்கைக்காக தாழ்ந்து போதல் என்பதுதான் உண்மையான தலை சிறந்த தலைமை பண்பு. இப்ப அதுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பாருங்க.
ஒரு பவர்ல அந்த இடத்துக்கு வர வேண்டிய ஒருத்தர் வராதபடி விட்டு கொடுத்துட்டா யாரு வந்திருக்கிறாங்களோ அவங்கள சரியா அக்னாலஜி பண்ணி அவன் விட்டு கொடுத்து தான் நான் வந்தேன் அப்படிங்கிறத ஒத்துக்கணும். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும், அக்னாலெட்ஜ் பண்ணணும் அந்த விஷயத்தை. எப்படி போர் முடிஞ்சிருச்சு, போர் முடிந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொருவருக்கும் பரிசு கொடுக்கிறார் ராமன். எல்லாம் கொடுத்துக்கிட்டே வராரு. கொடுத்துக்கிட்டே வந்தவர் இப்ப அனுமனுக்கு என்ன கொடுப்பாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. அனுமன் இப்படி பார்த்துட்டு அருகில் அழைச்சு சொன்னார், உனக்கு கொடுக்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லப்பா, நீ எனக்கு கொடுத்த அளவுக்கு நான் உனக்கு எதையுமே கொடுக்க முடியாது, நான் உன்னை விட தாழ்ந்தவன்கிறத ஒத்துக்கிறேன். எப்படி தெரியுமா? என்ன என்ன கொஞ்சம் நீ தழுவேன். ஏன் தெரியுங்களா? தழுவுகிறவன் பெரியவன், தழுவப்படுகிறவன் சிறியவன். பெரியவங்க தான் தழுவணும், தழுவப்படுகிறவன் சிறியவன் ஆகணும். நான் என்ன உங்ககிட்ட தாழ கொடுக்கிறேன். பொருந்துற புல்லுதி போர் உதவிய திண் தோள்களால், கம்பராமாயணம், போர் உதவிய திண் தோள்களால் பொருந்துற புல்லுதி, நீ என்ன கட்டி தழுவி நீ பெரிய ஆளுன்னு நான் உன்னை மதிக்கிறேன், அதை ஏத்துக்க. இப்ப என்ன அர்த்தம்? சமமான தகுதி உடைய இரண்டு பேரும் ஒரு மைய லட்சியத்துக்காக யார் விட்டு கொடுத்தார்களோ, அவர்களை யார் வெற்றி பெற்றார்களோ அவர்கள் மதிக்கிற போது அங்கு அந்த பிரச்சனை முற்றிலுமாக தீர்ந்து போய் சுமூகமாக மாறிவிடுகிறது. இத வாழ்க்கையிலையும் கடைபிடிக்கணும். எப்பவுமே மனைவி சொல்றதையும் கேட்கக்கூடாது, எப்பவுமே அம்மா சொல்றதையும் கேட்கக்கூடாது. சொல்ற விஷயத்துல எது எங்க கரெக்ட்னு அது மட்டும் கடைபிடிக்கணும். அதுக்கு தைரியம் வேணும். விளைவுகளை பத்தி கவலைப்படக்கூடாது. அதனால என்ன, நாலு நாள் சாப்பாடு கூட இல்லாம போலாம். இங்கே இருந்தா கஷ்டம் இல்லை, சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்டுடலாம். எதுக்கு சொல்ல வரேன் சார், ரெண்டு பேருடைய கொள்கையில இந்த இடம் சரி, இந்த இடம் தப்பு. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. நான் அடிக்கடி வெளியூர் போவேன், எங்கேயுமே அடிக்கடி பயணத்தில். இந்த ஐம்பத்தி மூணு வருஷம் நான் மேடையில இருக்கிறேன். அதனால என்னுடைய வாழ்க்கையில நான் பணம், நிர்வாகம் எல்லாமே சரியா நடக்கணுங்கிறதுக்காக என் மனைவி இடத்துல வரவு செலவு நிர்வாகம் எல்லாம் அவளுடைய பொறுப்புல விட்டாச்சு. பேங்க், டாக்ஸ் எல்லாம் எல்லாம் பார்த்துக்குவா. எங்க அம்மா வீட்டுல இருந்தவங்களுக்கு அது அது என்ன வருத்தம்னு கேட்டா, ஏன் நீ பார்க்க கூடாதா? அவ தோல்ல ஒரு பைய போட்டுக்கிட்டு அவ பாட்டுக்கு பேங்குக்கு போறா, நோட்டு நோட்டா எடுத்து எல்லாத்தையும் நீட்டுறா, செக்குல கையெழுத்து போட்டு எல்லாம் அவளே கொடுக்குறா. நீ ஒரு ஆம்பளையா லட்சணமா நீ பார்க்க கூடாதா அப்படின்னாங்க. இப்போ உனக்கு என்ன ப்ராப்ளம்? என் ஒய்ஃப்ட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறேன், என்னன்னு கேட்டா, அம்மா எப்ப பணம் கேட்டாலும் ஏன்னு கேட்காம கொடுக்க வேண்டியது உன் பொறுப்பு. ஏன்னு காரணம் கேட்கக்கூடாது. என்ன கேட்டாலும் எடுத்து கொடுத்துடணும். அது என்னன்னு என்கிட்ட தான் கேட்கணுமே ஒழிய அம்மாட்ட நீ கேட்கக்கூடாது. சோ உன்னை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்கறதுல வந்து எந்த குறையுமே வைக்கிறது இல்ல. அவ நிர்வாகம் பண்ணா உனக்கு என்ன, ஏன் நீ பண்ணா என்ன? எங்க அம்மா எங்க அம்மா உட்காத்தி வச்சு, எங்க அம்மா ஒரு ரைட்டர். ஒரு காலத்துல கிருஷ்ணா, சரோஜா ராம்மூர்த்தி, அனுத்தமா, அந்த காலகட்டத்துல எங்க அம்மாவும் ஒரு எழுத்தாளர், பெண் எழுத்தாளர்கள். கோமதி சுப்பிரமணியம்னு பேரு, அவங்க ஒரு பெண் எழுத்தாளர். அம்மா, நீ அப்பாவோட எத்தனை தடவை சண்டை போட்டிருக்க? எத்தனையோ தடவை சண்டை போட்டிருக்க. எதுக்கு சண்டை போட்ட? இந்த வரவு செலவை என்கிட்ட கொடுக்க கூடாதா, நான் பாப்பேனே, எங்க அப்பா வச்சுக்கிட்டே பெரிய ராஜ்யத்தை ஆள்றாரு, சம்பளமே எண்பது ரூபாய், அதுல என்ன பெரிய ராஜ்யத்தை ஆள்றது? உங்க அப்பா என்கிட்ட கொடுக்க கூடாதா, நான் வரவு செலவு பண்ண எதுக்கு எடுத்தாலும் இந்த மனுஷன் கையை எதிர்பார்த்து நிக்கிறேனே, என்கிட்ட கொடுத்தா என்ன, உங்க அப்பாவுக்கு என்ன அவ்வளவு வீம்பு அப்படின்னு கோவப்படுவாங்க. நீ வாழ்நாள் முழுக்க என்ன போராட்டம் நடத்தின? என்கிட்ட கொடுத்தா என்னன்னு அப்பாட்ட போராட்டம் நடத்தினல்ல. இப்ப நீ சொன்ன கொள்கையை தானே நான் நடைமுறைப்படுத்தியிருக்கேன். அம்மா நீ தோத்துட்டம்மா, ஆனா உன் கொள்கை ஜெயிச்சிருச்சுமா. அப்பாட்ட இருந்து கடைசி வரைக்கும் உன்னால வாங்க முடியல, நீ தோத்துட்ட, ஆனா உன் கொள்கை ஜெயிச்சிருச்சு. இப்ப எது சரி? எங்க அம்மா அப்படி யோசிச்சு, எழுத்தாளர் இல்லையா, பரவாயில்லப்பா, நான் தோத்தா கூட என் கொள்கை ஜெயிச்சிருச்சு இல்ல, சந்தோஷம். இப்ப இதுதான் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நபர்களுடைய வெற்றி தோல்வி முக்கியம் அல்ல, தத்துவங்களின் வெற்றி தோல்வி மட்டும்தான் சமூகத்தில் அவசியமான ஒன்று. நபர்களுடைய வெற்றி வெற்றியே அல்ல, நபர்களுடைய தோல்வியும் தோல்வியே அல்ல. ஒரு தேர்தலில் காமராஜர் தோத்து போயிட்டதால அவர் ஒரு தோத்துட்டாருன்னு அர்த்தமா? அப்ப என்ன பண்றாங்க, சீனிவாசன் ஒருத்தர் ஜெயிக்கிறாரு, அவர் எதிர்த்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் ஜெயிக்கிறாரு. கூட்டத்தில் அறிமுகப்படுத்தும் போது, அந்த எம்எல்ஏ அறிமுகப்படுத்தும் போது சொல்றாரு, பெருந்தலைவர் காமராஜரை தோற்கடித்த சீனிவாசன். அண்ணா எழுச்சாரு, நிறுத்து, காமராஜரை யாரும் தோற்கடிக்க முடியாது, பெருந்தலைவர் காமராஜரை தோற்கடித்த சீனிவாசன் சொல்லாத, இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற சீனிவாசன் மட்டும் சொல். வரலாற்றுல காமராஜரை தோற்கடிக்க முடியுமா யாராவது? வரலாற்றுன்னு தனியா எடுத்து பார்த்தா சீனிவாசன் வந்தாரு போயிட்டாரு, ஒரு பீரியட் எம்எல்ஏ. ஆனா காமராஜர் அப்படிங்கிற ஒரு இடத்தை சீனிவாசனால நிரப்ப முடியுமா? எனவே ஒரு சம்பவத்தில் நம்முடைய வெற்றி தோல்வி அல்ல, நம் தத்துவத்தின் வெற்றி தோல்விதான் நம்முடைய வாழ்வில் என்பதை புரிந்து கொள்ளணும். சில பேர் கடைசி வரைக்கும் எப்படி நிலைச்சு நிற்கிறான்னா, எலும்பும் தோலுமாய் இருக்கிற மனிதர்கள் இறந்து போவார்கள், கருத்தும் கண்ணுமாக சிந்தனையுமாக இருக்கிற மனிதர்கள் சாகா வரம் பெற்று என்றைக்கும் உலகத்தில் இருந்து கொண்டே இருப்பார்கள். இப்ப பாரதி என்பவனுடைய எலும்பும் தோலும் அஸ்தியாகிவிட்டது, பெண் விடுதலை என்ற தத்துவம் மேடையில் நிரூபணமாகிவிட்டது.
எனவே சுப்பிரமணியன் சாக முடியும், ஆனால் பாரதி சாக முடியாது. சுப்பிரமணிய பாரதியில் சுப்பிரமணியங்கள் நிறைய சாக முடியும், ஆனால் பாரதியால் ஒருபோதும் மரணமடைய முடியாது. அதுக்கு என்ன காரணம்? அதுல உள்ள இது ரெண்டுக்கு நடுவுல ஒரு ஒரு நடுநிலையை எடுத்து அதை மேல கொண்டு வரணும். லைஃபினுடைய நுட்பமே அதுதான். சைக்கிளிங் நம்ம பண்றோம் இல்லையா, அந்த ரெண்டு வீலும் தனியா நிக்குமா? எப்போது ரெண்டு சக்கரம் தனியா நிக்குமா? நிக்காது. நம்ம பெடல் பண்ணிக்கிட்டே இருந்தா நம்மளை கொண்டு போயிட்டே இருக்கும். எப்படி ரெண்டு வீல்லையும் நம்ம ஒன்னை மிதிச்சுக்கிட்டே ஓட்டிக்கிட்டே போறோமோ அது மாதிரி நிற்க முடியாத ரெண்டு விஷயங்களை நிறுத்தி வைக்கும் சாமர்த்தியம் தான், that is balancing. அதுதான் வாழ்வினுடைய சூக்ஷமம். என்டையர் லைஃபே அதுதான். ஏன்னா எதை அறிவு சொல்லுதோ அதை உணர்ச்சி மறுத்துரும், எதை உணர்ச்சி சொல்லுதோ அதை அறிவு மறுத்துரும். இப்ப நார்மலா எங்க இந்தியால வந்தீங்கன்னா, எங்க இந்தியான்னு ஏன் சொல்றேன், நாங்க பெர்மனண்டா அங்க இருக்கிறவங்க, நீங்க வந்துட்டு போறவங்க இருக்குல்ல. என்ன இருந்தாலும் உங்க மேல எங்களுக்கும் லேசா ஒரு கோபம் இருக்கும்ல, ஒரு உரிமைக்காக சொன்னேன். இந்தியால நீங்க வந்தீங்கன்னா சரவண பவன்லயோ சங்கீதாலயோ எங்கேயாவது காலையில போனா ரொம்ப நார்மலா நீங்க போய் உட்கார்ந்த உடனே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு உடனே என்ன ஆர்டர் பண்ணுவாங்க எல்லாரும்? ரெண்டு இட்லி ஒரு வடை. அவரே கொண்டாந்து வச்சிருவாரு பேனரு, ரெண்டு இட்லி ஒரு வடை, இது என்னமோ ஒண்ணு. இதுதான் பேலன்சிங். இட்லி நல்லது, ரொம்ப திங்க முடியாது. வடை சுவையா இருக்கும், தின்னவன் உயிரோடு இருக்க முடியாது. நாம என்ன பண்றோம்? சும்மாப்பா உடம்புக்கு தொந்தரவு பண்ணாம இருக்கிறதுக்கு ரெண்டு இட்லி கொண்டா, இந்த நாக்கு நம்ம நம்மங்குது இல்ல, அதுக்கு ஒரு வடையை கொண்டா. இப்ப சொல்றோம் பாருங்க, வடை கெடுதல்னு நாலு இட்லி திங்கிறவனோட நாலு நிமிஷம் நம்மால இருக்க முடியாது. பேசியே கொன்னுடுவான். தத்துவம், அறம், ஒழுக்கம், யோகியதைன்னு பேசி கொன்னே போட்டுருவான். அஞ்சு நிமிஷம் அவனோட இருக்க முடியாது. இந்த ரெண்டு வடை திங்கிறான் பாருங்க, அவனை நம்பி பழக முடியாது. ஏன் என்ன ஏகத்தனை வேணாலும் பண்ணுவான். இந்த இட்லி நல்லதுங்கிறத ஒதுக்கிட்டு சுவையா இருக்கிறதுங்கிறதுக்காக ரெண்டு வடையை நான் திங்கிறேன்னு ஆரம்பிச்சான்னு வச்சுங்க, அவன் இந்த நல்லதை ஒதுக்கிட்டான், அவனை நம்பி நம்ம நட்பு கூட வச்சுக்க முடியாது. இவ்வளவுதான் வாழ்க்கை. ரெண்டு இட்லி ஒரு வடை. நம்ம எவ்வளவு அழகா பேலன்சிங் கொண்டாந்துருக்கோம் பாத்தீங்களா? ருச்சிக்கு ஒரு இடம், பசிக்கு ஒரு இடம், ஹெல்த்துக்குன்னு ஒண்ணு, நம்ம டேஸ்டுக்குன்னு ஒண்ணு. ரைட் ஆகி முடிஞ்சு போச்சு. இது மேரேஜில் அப்ளை ஆகாது. எங்கெல்லாம் அப்ளை பண்ண முடியுமோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் சார், கொஞ்சம் கூட தப்பு இல்லைன்னா லைஃப் என்ன சார்? காஃபி சாப்பிடாதீங்க அசிடிட்டிங்கிறாரு. சரவண பவனை கிராஸ் பண்ணும்போது நான் காஃபி சாப்பிடாம இருக்க முடியுமா? கோயம்புத்தூர் அன்னபூர்ணா அந்த பக்கம் போய் உட்காந்துட்டு காஃபி சாப்பிடாம எழுந்துச்சு வந்தா நான் மனுஷன் நான்? யோசிச்சு பாருங்க. அசிடிட்டி தான், ஆன்டாசிட் அப்புறம் போடணும் தான். அன்னபூர்ணா காப்பி நல்லா இருக்கே.
ஒண்ணும் பண்ண முடியலையே. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் உணர்ச்சிக்கு இடம் கொடுக்குறோம், கொஞ்சம் அறிவுக்கு இடம் கொடுக்குறோம், ஓரளவு வாழ்க்கையை ஓட்டிடலாம். கொஞ்சம் மனைவிக்கு இடம் கொடுக்குறோம், கொஞ்சம் அம்மாவுக்கு இடம் கொடுக்குறோம், பிரச்சனையை அப்படியே காலத்தை கடத்திட்டு போயிடலாம். இந்த உலகத்துல அரசியல், தத்துவம் எதை எடுத்தா, மதம் எதை வேணா எடுங்க, என்னன்னா யார் பக்கத்துலயும் நூறு பர்சன்ட் நியாயம் கிடையவே கிடையாது. இவங்கிட்ட கொஞ்சம் நியாயம் கொஞ்சம் அயோக்கியத்தனம், அவங்ககிட்ட கொஞ்சம் நியாயம் கொஞ்சம் அயோக்கியத்தனம். ஏதோ கண்ணு காணாம ஒரு தேர்தல் இவனுக்கு போடு, ஒரு தேர்தல் அவனுக்கு போடு அப்படின்னா அதோட காலத்தை ஒட்டு போயிட்டே இருக்கலாம். எவனும் ஹண்ட்ரட் பர்சன்ட் யோகியன்னு ஒருத்தன் கூட கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் யோகியம்னு சொன்னான்னா சத்தியமா கிடையாது. கோயில்ல வச்சு சொல்றேன், கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அயோக்கியன்னு இவனும் கிடையாது. யார்ட்டையும் அவனோட ஒரு குட் குவாலிட்டி ஒண்ணு இருக்கும். சோ வாழ்க்கை என்பதே என்ன அப்படின்னு கேட்டா அறிவுக்கும் உணர்ச்சிக்கும் இடையிலான போராட்டம்.